So இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் வீடியோ காத்துட்ருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு இப்போ டயட் இருப்போம் இல்லையா? ஸோ வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டைமில் எந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கணும் அண்ட் அது எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ப்ரிப்ரேஷனோடு காட்ட போகிறேன், சரிங்களா? பீட்ரூட் எடுத்துக்கோங்க, சரியா? And next one carrot, okay. And next one tomato, தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஒரு சின்ன ஸ்லைட் இஞ்சி எடுத்துக்கோங்க. அண்ட் அது கூடவே இன்னும் ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஸோ இது மட்டும்தான் நம்மளோட இன்க்ரீடியன்ட், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பீட்ரூட்டை கட் பண்ணிக்கணும். அதை எடுத்து ஒரு ஜாரில் வச்சுக்கோங்க. அண்ட் அகெயின் கேரட்டை கட் பண்ணி அதையும் ஜாரில் எடுத்துக்கோங்க. அண்ட் அகெயின் டொமேட்டோவை கட் பண்ணி அதையும் ஜாரில் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டீங்க, கட் பண்ணி ஜாரில் நீங்கள் எடுத்துக்கணும், சரியா? ஸோ எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோன்னா, எப்பவும் போல் மிக்சியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ அந்த மாதிரி நல்லா அரைஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், வடிகட்டணும். வடிகட்டினா அந்த ஜூஸ் மட்டும் உங்களுக்கு வரும், சரியா? ஸோ அந்த ஜூஸை நீங்கள் எடுத்து அதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக அதில் லெமனை நீங்கள் புழிஞ்சிக்கோங்க. ஸோ லெமனை நீங்கள் அப்படியே புழிஞ்சிட்டு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை நீங்கள் குடிக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட் ஜூஸுக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாளுக்கு வந்து இதை நீங்கள் டூ டேஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நேரம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதை டூ டூ டைம்ஸ் குடிக்கலாம். ஸோ மார்னிங் இப்போ நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லை எனக்கு ஒரு நேரம் போதும் அப்படின்னா நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்டில் ஆஃப் ஆஃப் எடுத்துக்கோங்க. ஒரு நேரம் மட்டும் நீங்கள் இதை எடுத்து ட்ரை பண்ணலாம், சரிங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட். ஸோ இது வந்துட்டு ரொம்ப குட் ஃபார் your health. அப்புறம் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப குட்டாக இருக்கும். அண்ட் வந்துட்டு அதில் நல்ல நமக்கு இந்த பிளட் செல்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுற ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், சரிங்களா? அண்ட் லெமன் உங்களுக்கு தெரியும், அது நல்ல ஒரு ஆன்டாசிட், அது டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம பாடியிலேருந்து வெளியேற்றும். ஸோ சேம் லைக் இஞ்சும் அதே மாதிரி தான் ஒரு ஆன்டாக்சிட். இது நம்ம பாடியில் இருக்கிற தேவையில்லாத ஃபேட் இதெல்லாம் டெபாசிட் ஆகிறத கம்மி பண்ணும், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கேரட். ஸோ கேரட் உங்களுக்கு தெரியும், விட்டமின் ஏ ரொம்ப ரிச்சாக இருக்குது. அண்ட் உங்கள் கண்ணுக்கு ரொம்ப நல்லது கூட.
அண்ட் அந்த கேரட் வந்துட்டு நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் டயட்டில் நீங்கள் இதை சேர்த்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா, உங்கள் டயட்டில் வந்துட்டு நார்மலாக நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்து வெயிட் குறைக்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜூஸ் எடுத்துக்கிறதுக்கும் நல்லா உங்களுக்கு மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் அப்சர்வ் ஆகும், சரிங்களா? ஸோ இதுதான் இதோட மெயின் மேட்டர். ஸோ ட்ரை பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay and bye. And next வீடியோவில் அகைன் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.